இலங்கையில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக பலர் உயிரிழந்திருந்தனர். அது மாத்திரமல்லாமல் இந்த பேரிடர் காலத்தில் பல நெகிழ்ச்சியான சம்பவங்களும் பதிவாகி இருந்தது. இதற்கமைய பதுளை மாஸ்பன்ன பகுதியில் ஒரு நாயால் ஒரு கிராமமே பாதுகாக்கப்பட்ட, அதாவது கிராமத்தில் வாழக்கூடிய மக்கள் அனைவருமே தங்களுடைய உயிரை பாதுகாத்து கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. குறித்த நாயானதை எவ்வாறு அந்த பகுதி மக்களை எச்சரித்தது மற்றும் அதனுடைய எச்சரிக்கையை புரிந்து கொண்டு அந்த நாயின் உரிமையாளர் எவ்வாறு அந்த பகுதி மக்களை காப்பாற்றினார் என்பது தொடர்பாக அந்த நாயின் உரிமையாளர் பல தகவல்களை தற்போது வெளியிட்டிருக்கிறார். இதன் அடிப்படையில் அந்த நாயானது கடந்த இருபத்தெட்டாம் திகதி தொடர்ச்சியாக மழை பெய்ததை அவதானித்து தனது உரிமையாளருக்கு தொடர்ச்சியாக ஊளையிட்டு எச்சரிக்கை விடுத்ததாக அவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த இருபத்தி ஏழாம் திகதி தொடர்ச்சியாக மழை பெய்ததன் காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல மண்மேடுகள் சரிந்து விழுந்ததாகவும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அந்த பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தங்களுடைய வீடுகளில் தொடர்ச்சியாக அவர்கள் தங்கியிருந்ததாகவும் பாதுகாப்பு தொடர்பான எந்த நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது மழை வீழ்ச்சியானது சற்று அதிகமாக இருக்கின்றது, அவ்வளவுதான் என்ற ரீதியில் அவர்கள் சிந்தித்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் கடந்த இருபத்தெட்டாம் திகதி இரவு இவர்கள் சமையல் அறையில் இருக்கும் போது அவர்களுடைய நாயானது விசித்திரமாக நடந்து கொண்டதாகவும் தொடர்ச்சியாக சினுங்கிக் கொண்டு ஊளையிட்டுக் கொண்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்தார். இதனை அவதானித்த அவர்கள் திருடன் வந்திருக்கலாம், அதனால் நாய் இவ்வாறு விசித்திரமாக செயற்படுவதாக முதலில் சிந்தித்ததாக தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக நாய் ஊளையிட்டுக் கொண்டு விசித்திரமாக நடந்ததால் அவர்கள் குளிரால் நாய் இவ்வாறு நடந்து கொள்கிறது, எனவே வீட்டினுள் நாயை அழைத்து சென்றால் அனைத்தும் சரியாகிவிடும் என்ற எண்ணத்தில் நாயை வீட்டினுள் அழைப்பதற்காக கதவை திறந்த போது நாய் வீட்டுக்குள் நுழையாமல் முன்னோக்கி வேகமாக குரைத்து கொண்டே நாய் ஓடியதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதனூடாக நாயின் எச்சரிக்கையை அறிந்து கொண்ட அவர் வெளியில் வந்து பார்க்கும் போது மண்மேடானது சரிந்து அவர்களுடைய வீட்டின் மேல் விழுவதை அவர் அவதானித்ததாக தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தங்களுடைய வீட்டின் அருகாமையில் இருந்த அனைவரையும் அழைத்து அவர்களை உடனடியாக அந்த பகுதியில் இருந்து வெளியேற்றுமாறு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இவருடைய எச்சரிக்கைக்கு அமைவாக அனைவரும் அந்த பகுதியில் இருந்து மண்மேடு சரிந்து வருவதற்கு முன்பதாக தங்களுடைய குழந்தை மற்றும் தங்களுடைய வீட்டிலிருந்த முக்கியமான பொருட்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்றதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு நாயின் எச்சரிக்கைக்கு அமைவாக தாங்கள் பாதுகாப்பான இடத்திற்கு சென்றதால் தங்களுடைய உயிர் காப்பாற்றப்பட்டதாக அவர் மிகவும் நெகிழ்ச்சியான ஒரு பதிவை பதிவிட்டிருந்தார்.